Of the three numbers, the average of the first and the second number is greater than the average of the second and the third number by 12. மூணு நம்பர் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரோட average வந்து செகண்டு தேர்டு நம்பரோட ஆவரேஜோட 12 கூட இருக்குது. கேட்டிருக்கிறது வந்து what is the difference between the first and the third number. கேட்டிருக்கிறது வந்து செகண்ட் நம்பருக்கும் தேர்ட் நம்பருக்கும் நான் டிஃபரன்ஸ் என்னங்கிறத கேட்டிருக்காங்க. Let A, B, C be the three numbers. கொடுத்துருக்கிறதுலேருந்து என்ன தெரியும்? A plus B by 2, அதாவது ஏபி ஃபஸ்ட் ரெண்டு நம்பரோட average, B plus C by 2 second ரெண்டு நம்பரோட average எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 12னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எழுதிக்கலாம்னா A by 2 plus B by 2 minus இதை வந்து ப்ராக்கெட்டுக்குள்ளே போடுங்க, B by 2 plus C by 2 equal to 12. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் A by 2 plus B by 2, இந்த மைனஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே போகும்போது minus B by 2 minus C by 2 equal to 12னு வரும். இப்போ இந்த B by 2 B by 2 cancel ஆயிரும். அப்போ மீதி இருக்குது A by 2 minus C by 2 equal to 12. இங்கே உள்ள இந்த 2வை வந்து காமனாக அங்கே கொண்டு போயிருங்க. இப்போ என்ன ஆகும்? A minus C equal to 12 into 2 that is equal to 24. Difference அப்போ என்ன அர்த்தம்? 24.